Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். நடிகர் விஜய் மீதுவோ ஆதவ் அர்ஜுனா மீதவோ எந்த விதமான விமர்சனங்கள் வைக்கிறதா இருந்தால் இந்தபடி தான் வைக்கணுங்கிற ஒரு கடுமையான உத்தரவை திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமாகிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இதுவரையும் விஜய் அவர்களையும் ஆதவ் அர்ஜுனையும் கண்டுக்காமல் இருந்த திமுக தலைமை இப்போ இந்த இருவர் மீதும் ஒரு பார்வையை திருப்பி இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் இவர்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிற சில விதிமுறைகளை தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் முக்கிய தலைவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு விவரமான அறிக்கையை கொடுத்துருக்காரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். இது மூலியமாக விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சந்திக்க போகிறது எவ்வாறு இருக்கும், இதனால் அந்த ரெண்டு பேருக்கும் பின்னடைவாக திமுக இப்போது நேரடியாக விஜய் அவர்களையும் ஆதவ் அர்ஜுன் மீதும் கணை தொடுக்க ஆரம்பித்தாங்களா அப்படிங்கிற விவரங்களை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேளுங்க. கேட்குறதோடு மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராகிட்டார். ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநில துணை பொதுச் செயலாளருங்கிறது நமக்கு தெரியும். இவங்க குறித்து திமுகவுடைய அமைச்சர்கள் முக்கிய நிர்வாகிகள் ஊடகங்களில் பேசி வர்றது அந்த கட்சியுடைய தலைவர் அவர்களுக்கு ஒரு விருப்ப குறைவாக இருக்கிறதாகவும், நீங்கள் எப்படி பேசணுங்கிற ஒரு வழிமுறையை நாங்கள் சொல்லித்தர்றோம், அதுபடி செயல்படுங்கிற மாதிரியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முக்கிய உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்கிறாங்க. கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் இருமாப்பு 200ங்கிற திமுகவின் கணக்கை வர்ற தேர்தலில் மக்களே மைனஸ் ஆக்குவாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. மேலும் திருமாவளவன் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வராததுக்கு காரணம் திமுகவுடைய அழுத்தம் தான், ப்ரெஷர் தான் அப்படின்னு குறிப்பிட்டார். இப்படி ஒரு பேசுனது திமுகவையும் திமுகவுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் தான் தாக்கி பேசியிருக்காருங்கிறது சாதாரண அரசியல் புரிதல் இல்லாதவங்களுக்கு கூட புரியும். விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசுகிற போது 2026 மன்னராட்சியை ஒழிப்போம், இனி பிறப்பால் யாரும் தமிழகத்தில் முதல்வராக முடியாது, ஒட்டுமொத்த சினிமா உலகமே இன்றைக்கி ஒரு ஆள் கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்ட்டு துணை முதல்வர் உதயநிதியை கடுமையாக தாக்கி பேசுனதும் எல்லாருடைய கவனத்தையும் திருப்பிச்சு. இந்த நிலையில தான் திமுகவுடைய அமைச்சர்களும் திமுகவுடைய நிர்வாகிகளும் திமுகவுடைய ஐடி விங்கும் வலைதளங்களையும் வாட்ஸ்அப்லையும் கடுமையான எதிர்வினைகளை ஆற்ற ஆரம்பித்தாங்க.
இதற்கிடையில் அமைச்சர்கள் முதல் பல நிர்வாகிகள் வரை விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் எதிராக கருத்துக்களை பேட்டிகளை மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் வெளியிட்டாங்க. நான் சினிமா செய்திலாம் பார்க்குறதில்ல அப்படின்ட்டு அந்த ஆளுக்கு அறிவு இல்லை இன்னும் விஜய் ஆதவ் அர்ஜுனா குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி கோபமாகவும் பேசினார். திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி எம்பி பேசுகிறப்ப நான் இருமா போட சொல்கிறேன், 200 தொகுதிக்கு மேலே வெல்வோன்னு சொன்னாங்க. களத்துக்கே வராத தற்குறிண்டு விஜயை வந்து அமைச்சர் சேகர் பாபு நேரடியாக தாக்கினார். அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து லாட்ரி சீட்டுக்கும் பிளாக் டிக்கெட்டுக்கும் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு மார்டின் லாட்ரி சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனத்தை தாக்கி பேசினார். அந்த மார்டின் லாட்ரியுடைய லாட்ரி சீட்டை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த ஆதவ் அர்ஜுனா துடிக்கிறாருங்கிறத நேரடியாக போட்டு உடைச்சார் தாமோ அன்பரசன். அதே போல் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்களும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட பல அமைச்சர்கள் வந்து விஜய் பற்றியும் ஆதவ் அர்ஜுனா பற்றியும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களுடைய பேட்டியை வந்து ஊடகங்கள் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் தான் திமுக தலைமை நிலையமான அறிவாலயத்தில் இருந்து இன்றைக்கி அந்த கட்சியுடைய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அணிச் செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாட்ஸ்அப் மூலயமா ஒரு தகவல் அனுப்பப்பட்டிருக்குது. அந்த தகவலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியல் களத்தில் நம் மீது எவரேனும் விமர்சனங்களை முன்வைக்கிற போது அதற்கு பதிலளிக்கிறதா ஒவ்வொருவரும் பதில் சொல்ல தொடங்கினால நாமே அந்த நபர்களுக்கு பெரிய விளம்பரத்தை ஏற்படுத்தி கொடுத்ததாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நபருக்கு ஊடக முக்கியத்துவமும் வந்துடும். அதனால் கழக தலைமை வந்து யாருக்கு பதில் சொல்கிறதோ அவங்களுக்கு மட்டும் நீங்கள் அதனை ஒட்டி அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அணிச் செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுவெளியிலும் ஊடகத்திலும் பதில் சொல்லாங்கன்ட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. சமூக ஊடகங்களில் மட்டுமே பதில் சொல்ல தேவையான செய்திகளுக்கு சமூக ஊடகங்கள் செயல்படுற ஐடிவிங்கையும் நம் கழக ஆதரவுகளும் பதில் சொன்னால் போதுமானதாக இருக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. பேட்டி கொடுத்து சினிமா வாய்ப்பை இழந்து தவிக்கிற விஜய்க்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாதுன்னு, லாட்டரி சீட்டை எப்படியாச்சும் தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு துடிக்கிற ஆதவ அர்ஜுனாவை பெரிய ஆளாக்காதீங்கன்னு திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் வந்து இந்த உத்தரவு வந்து அவருடைய உத்தரவு இந்த சாராம்சம் தான் சொல்லி அந்த கழகத்துடைய முக்கிய நிர்வாகம்லாம் புரிஞ்சுக்கிட்டாலும் சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய நிலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னபடி தகுதி உள்ளவர்கள்லாம் தயாராகிட்டாங்க. இனி எதிர் அம்புகள் எதிர்கணைகள் நிறையா விஜய் பக்கமும் ஆதவ் அர்ஜுனா பக்கமும் தாவும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து 6 மாதங்கள் இடைநீக்கம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறது ஆதவ் அர்ஜுனாவுக்கு இன்னொரு பின்னடைவாகவும் கருதப்படுது. இதிலிருந்து திமுகவிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரக்கூடிய 2026 தேர்தலில் கூட்டணியில் உறுதியாக இருக்குங்கிற செய்தியை பலரும் புரிந்து கொள்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.